எனக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத கரெக்டா தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி ராசி வந்து நான் வேற மாதிரி ஒரு ராசி அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த ராசி பிரகாரம் இப்படிதான் நடக்கும் அப்படின்றத என் வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அதே மாதிரி இப்ப 2026க்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. மார்ச்ல இருந்து உங்களுக்கு வந்து படிப்படியா நீங்க உங்களுடைய உயர்வு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய லைஃப்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொன்னாரு. உண்மையிலேயே அது நல்லா இருந்தது சொன்னாரு.
கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று மிதமான வளர்ச்சி, அதே நேரத்தில் சில சவால்களும் மிக்ஸ்ட் ஆகஸ்ட் இருக்கும். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் மற்றும் உடல் நலம் போன்றவற்றில் சமநிலையை பேணுவது முக்கியம். எந்த விஷயத்தையும் அவசரமாக முடிவு செய்யாமல் நிதானமாக அணுகுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமை வெளிப்படும், ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். தொழில் முனைவோருக்கு என்டர்பிரனர்ஸ் இன்று சில புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை கவனமாக பார்க்கவும், ஏனெனில் அச்சுறுத்தல்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவது முக்கியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று சாதகமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளை இன்று செய்வதை தவிர்ப்பது நல்லது. பழைய கடன்களை அடைக்க இன்று நல்ல நாள். வீண் செலவுகளை கட்டுப்படுத்துதல் நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சிறிய மனகசப்புகள் ஏற்படலாம். அனுசரணையாக நடந்து கொள்வது சிறந்தது. கணவன் மனைவி இடையே இன்று சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அன்பால் தீர்த்துக் கொள்ளலாம். சிறிய பிரச்சினைகளை பெரிதாக்காமல் பொறுமையாக சமாளிக்கவும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள், ஆனால் தேவையற்ற குழப்பங்கள் வராமல் கவனமாக இருங்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். புதிதாக உறவுகளை தொடங்க இன்று சிறந்த நாள். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று சீராக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் கவனம் செலுத்துங்கள், ஏனெனில் சிறிய சளி, தலைவலி போன்றவை ஏற்படலாம். பயணங்களில் இன்று பாதுகாப்பாக இருங்கள், அலைச்சல் அதிகரிக்கலாம். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 7. அதிர்ஷ்ட நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. பரிகாரம் சந்திரனுக்கு நிவேதனம் செய்து வெள்ளை நிற ஆடை அணியவும். இன்றைய நாள் பொறுமை மற்றும் கவனத்துடன் செயல்படும்.